துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். ஏழாம் இடத்துல பொதுவாக சந்திரன் சுக்கிரன் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கை துணையுடைய மனநலம் மாறிண்டே இருக்கும். காலையில் கேட்டல இட்லி கெட்டி சட்னி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் கேட்டால் நான் சொல்லவே இல்லையே, நாளைக்கு நான் பண்ணுறது நாளைக்கு தான் சொல்ல முடியும், இப்போவே கேட்டால் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்க. சரி ஓகே, என்ன சமையல் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் எனக்கு என்ன தோணுதோ அதுதானே பண்ண முடியுமாங்க. இந்த மாதிரி சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் பேசி நம்மளை ரொம்ப சிரிப்பு மூட்டுவாங்க. அதுதான் விஷயம். சந்திரன் கனெக்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க மூளையை மாற்றிகிட்டே இருக்கும். It will keep on changing. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் இன்றைய நாள் அதுவும் வியாபாரத்தில், உணவு வியாபாரத்தில் இருக்கிறவங்க மெயினாக அவளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். பொதுவாக பெண்களுக்கு குஷியாக இருக்கும், ஆண்களுக்கு கடுப்பாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இருக்க வருது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.